Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உருளைக்கிழங்கை பயன்படுத்தி சுவையான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்குனாலே பொதுவாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. இருந்தாலும் வெங்காயத்தொக்கு, தேங்காய் சட்னி இது கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு இந்த சைஸில் உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். கழுவிட்டு வேக வச்சு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ காய் துருகிறத பயன்படுத்தி நல்லா துருகிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்ததான் இப்போ இதில் ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. விஸ்கை பயன்படுத்தி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. விஸ்க் பயன்படுத்தலாம், இல்லைன்னா கையை பயன்படுத்தி கூட கட்டிலாம் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து சாதாரணமாக தோசை மாவுலாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண மீடியம் சைஸ் வெங்காயம் கொஞ்சம், அஞ்சு பல்லு பூண்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்திடலாம். எனக்கு பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கல்லில் ஊற்ற வேண்டியதான். தோசைக்கல் மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். ஊற்றும் போது ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி தான், நல்ல மெல்லியதாக அழகாகவே தேய்க்கிறதுக்கு வரும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்ல பொன்னிறமாக சிவந்து வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு முறை திருப்பி போட்டுட்டு தோசை திருப்பியை வச்சு நல்லா ஒரு முறை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக மேலே எழும்பி வர ஆரம்பிக்கும். நம்ம சப்பாத்திலாம் போட்டால் மேலே எழும்பி வரும்ல, அந்த மாதிரி ரொம்ப பெருசாலாம் வராது, சும்மா மைல்டாக வரும். ஆனால் இந்த ரெசிபி செய்ய கொஞ்சம் பொறுமை முக்கியம். ஏன்னா வந்து நம்ம நார்மலாக தோசை செய்யும் போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு செய்வோம். இது வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா பொன்னிறமாக சிவந்து நல்லா உள்ள அழகாக வெந்து உங்களுக்கு ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும், சூப்பராக இருக்கும்.
இப்போ மறுபடியும் ஒரு முறை திருப்பி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.